October 14, 2024 பஞ்சாங்கம். குரோதி வருடம் புரட்டாசி 28 திங்கட்கிழமை. Tithi காலை 6:41 AM வரை ஏகாதசி, பின்னர் அதிகாலை 3:42 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் சதயம் நண்பகல் 12:42 AM வரை, பிறகு பூரட்டாதி. யோகம் கண்டம் காலை 6:01 PM வரை, அதன் பின் விருத்தி. கரணம் பத்திரை காலை 6:41 AM வரை, பிறகு பவம் காலை 5:15 PM வரை, பிறகு பாலவம் அதிகாலை 3:42 AM வரை, பிறகு கௌலவம். Rahu Kalam காலை 7:30 AM முதல் காலை 8:58 AM வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நாள் மேல்நோக்கு நாள். பிறை வளர்பிறை.